வணக்கம் உறவுகளே. நாம் இந்த மாதிரி படுக்கா மீனை உயிரிரை பயன்படுத்தி நாம் பிடிச்சிருக்க மிகப்பெரிய அழுகை மீனை பார்த்துடுங்க. உயிரோட நாம் கடலில் வச்சு பதிவு பண்ண முடியாததுனால நாம் அவரை பாக்ஸில் ஓட வச்சு பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அவர் பாக்ஸில் நீந்திட்டுருக்காரு. நீந்த இடம் இல்லை, அந்த அளவுக்கு பெரிய அமூர், பெரிய அழுகை மீன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோ, 7 கிலோ மேலே தான் வரும், 8 கிலோ பக்கத்தில் வரும்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப பெரிய அழுகை மீன் பாருங்கள் உறவுகளே, உயிரோடு தான் இருக்குது. அவர் நீந்திட்டுருக்காரு. நாம் பிடிச்ச ரோலும் தூண்டையும் உள்ளே தான் இருக்குது, இன்னும் கழிக்கலை. அவரை உயிரோட வச்சு காணொளி பதிவு பண்ணதுக்காக தான் நாம் ரோலை வெட்டிட்டு காணொளி பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அருமையான மிகப்பெரிய அழுகை மீன் நமக்கு கிடச்சதுலே இதுதான் பெரிய அழுகை மீன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெருசு பாருங்கள். என்னோடய கை அதோட உதடு பக்கம் வர தான் போகுது, அதுக்கு மேலே போகலை. அந்த அளவுக்கு பெரிய அழுகை மீன் உயிரோடு தான் இருக்கார். ஓகே உறவுகளே, பாய்.